அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான கதைகளில் ஒன்றான ஹாபில் மற்றும் காபிலின் கதையை தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த கதை நம்மை வன்முறையை தவிர்த்து அமைதி மற்றும் நீதியை மதிக்க செய்கிறது. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நடந்த ஒரு உண்மை கதை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முதல் இரண்டு ஆண் குழந்தைகள் ஹாபில் மற்றும் காபில். அவர்கள் இருவரும் உலகின் முதல் சகோதரர்கள். காலப்போக்கில் ஹாபில் ஒரு கால்நடைகளை மேய்ப்பாராகவும் காபில் ஒரு விவசாயியாகவும் மாறினர். இருவரும் கடின உழைப்பாளியாக, ஆனால் அவர்களின் குணங்களில் வேறுபாடுகள் இருந்தன. ஒரு நாள் அவர்களின் திருமணம் நெருங்கிய போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகன்களிடம் அல்லாஹ்வின் விருப்பம்படி அவர்கள் ஒருவரின் சகோதரியை மற்றவர் மணக்க வேண்டும் என்று கூறினர். ஹாபில் இதை ஒப்புக்கொண்டார். ஆனால் காபில் மறுத்துவிட்டார். இதனால் இருவரும் அல்லாஹ்விடம் தானே உத்தரவு கேட்க முடிவு செய்தனர். அல்லாஹ் தங்களின் அர்ப்பணிப்பை சோதிக்க இருவரையும் தங்களது பொருளை தியாகமாக சமர்ப்பிக்க சொன்னார். ஹாபில் தனது மந்தையிலிருந்து சிறந்த ஆட்டை தேர்ந்தெடுத்தார். அதே நேரத்தில் காபில் தனது விளைச்சலில் இருந்து சில தரம் குறைந்த தானியங்களை தேர்ந்தெடுத்தார். அல்லாஹ் ஹாபிலின் தியாகத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் காபிலின் தியாகத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் காபில் மிகவும் கோபமடைந்தார். பொறாமை அவரை ஆட்கொண்டது. அவர் தனது சகோதரனை கொல்ல முடிவு செய்தார். ஹாபில் தன் சகோதரனிடம் சொன்னது, நீ என்னை கொல்ல வந்தாலும் நான் உன்னை கொல்ல மாட்டேன். நான் உலகங்களின் இறைவனாகிய அல்லாவிற்கு அஞ்சுகிறேன் என்று கூறினார். ஆனால் காபிலின் பொறாமை அவரை ஆட்கொண்டது. அவர் தனது சகோதரனை கொன்றுவிட்டார். இதன் மூலம் அவர் உலகின் முதல் கொலையாளி என்ற பெயரை பெற்றார். கொலை செய்த பிறகு காபில் என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பினார். அப்போது அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினார். அந்த காகம் தரையை கிளறி இறந்து போன தன் சகோதர காகத்தை எப்படி புதைப்பதை என்று காட்டியது. இதை பார்த்த காபில் அவரின் சகோதரனான ஹாபிலையும் அவ்வாறே புதைத்தார். பிறகு தன் செய்த பாவத்திற்காக மிகவும் வருந்தினார். அவர் தனது சகோதரனின் உடலை அடக்கம் செய்தார். ஆனால் அவரது குற்ற உணர்வு அவரை எப்போதும் துன்புறுத்தியது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த கதை நமக்கு பல முக்கிய படிப்பினைகளை தருகிறது. முதலில் பொறாமை மற்றும் கோபம் எவ்வளவு ஆபத்தானவை என்பதை இக்கதை காட்டுகிறது. அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படித்தவன் முக்கியத்துவத்தை நாம் உணர்கிறோம். நம் செயல்களுக்கு நாமே பொறுப்பேற்க வேண்டும் என்பதையும் இக்கதை வலியுறுத்துகிறது. இவ்வளவு நேரம் இந்த இஸ்லாமிய வரலாற்றை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து எந்த இஸ்லாமிய வரலாறை நான் பேச வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி.